கடகராசி, இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சியில கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம், உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடம் தாயார், உங்க ராசிக்கு நாலாம் இடம் மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்துக்கள், அதை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். அப்ப இதுவரை இந்த நோய் தாக்கம் முதல்ல குறையும். இதுவரை இந்த நோய் தாக்கங்கள், ஏன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடம், நாலாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய ஆராய்ச்சி, குழந்தைகளுடைய ஆராய்ச்சி அறிவு, இதெல்லாம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நேரம் கடகராசி நேரம். அது மட்டுமல்ல, அஷ்டமத்து சனி பிடியிலிருந்து நீங்க தப்பிச்சு வெளியே வந்துட்டீங்க. உங்களுக்கு இந்த குருனால உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுக்கு வர்றாரு. உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருந்தாலும், உங்க ராசிக்கு பன்னெண்டுல விரய குருவாக இருந்தாலும், கொஞ்ச நாளைக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அடுத்து அதிசாரமா உங்க வீட்டுக்கு வர்றாரு. உங்க வீட்டுக்கு வர்றது முக்கியம் இல்ல, உங்க வீட்டுக்கு வர்றது நட்பு வீடா வர்றாரு. நட்பு வீடா வர்றது மட்டுமல்ல, உங்க வீட்டுக்கு உச்சத்துல வர்றார். கடகத்துல குரு உச்சத்துல வர்றார். அப்ப உச்ச குருவா இருக்கும் பொழுது கடகராசி நேயர்களுக்கு இப்ப குரு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில குரு புத்தி நடந்தால் இவ்வளவு விளக்கம் சொல்றோம். அப்புறம் இருந்து நீ என்னையா சொல்றீங்கன்னு திட்டுறாங்க, வாயில வந்ததெல்லாம் சொல்றேன்னு திட்டுறாங்க. கடகராசிக்கு குரு உச்சம்னு கடகத்துல சொல்லிட்டோம். அப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில குரு புத்தி நடந்தா நீங்களும் உச்சத்துக்கு போவீங்க. அதே சமயத்துல குரு திசையில சந்திர திசையில சனி புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி நடந்தா என்ன ஆகும்? அதுக்காக இன்வெஸ்ட், அதுக்கு இன்வெஸ்ட்ல நம்ம போய் ஆகணும். இதை மனசுலாகி மனசுல வச்சுக்கிறோம். ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு பாவகம் சரி, பன்னெண்டு ராசிக்காரவங்களும் சரி, தயவு செய்து டென்ஷன் ஆகாதீங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நாங்க சொல்லும் போது எடுத்து வச்சிருக்கோங்க, ஐயா சொல்லும் போது எடுத்து வச்சு கேளுங்க. சாமி போதம்லாம் கிடையாது, ஐயா உங்களுக்கு அனுபவத்துல கொடுக்கக்கூடியது. மூன்று தலைமுறை நான்கு தலைமுறை பார்க்கக்கூடிய அனுபவத்துல கொடுக்க கொடுக்கறது உங்களுக்கு. உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு என்ன லக்கணம்ங்கிறது பாருங்க. என்ன லக்கணம் பாருங்க. திரும்ப திரும்ப உங்களுக்கு வேண்டியது என்ன அதைத்தான் நீங்க எடுத்துக்கணும். அப்ப கடகத்துக்கு அதிசாரமா வரும்போது பத்து பத்துல இருந்து நிச்சயமாக உங்களுக்கு இருபது பன்னெண்டு, கிட்டத்தட்ட இருபது பன்னெண்டுல அந்த டிசம்பர் வரையுமே ரொம்ப செல்வாக்கூட இருப்பீங்க. அந்த டிசம்பர் வரையுமே ரொம்ப செல்வாக்கூட இருப்பீங்க, மறந்துடாதீங்க.
அதனால தயவு செய்து கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான பலனை கொடுக்கும். வெளி மாநிலம், வெளிநாடு, டெக்ஸ்டைல்ஸ், தானியங்கள், கப்பல்கள், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு மிக சிறப்பாக அமையும். நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் எல்லாமே சிறப்பாகும். வெளிநாட்டுக்கு போங்க, அம்மாவை நல்லா கவனி. பாசத்துக்கு மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. அதனாலதான் பூசத்தை அங்க வச்சிருக்காங்க. கடகத்துல பூசத்தை வச்சிருக்க காரணம் அதுதான். பாசத்துக்கு மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த பயிற்சி அதிசாரத்துல இருந்து உங்களுக்கு மிக அற்புதமா இருக்கும். நம்பர் ஒன்னும். அடுத்த கோச்சாரத்துல ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு ராகு கேது உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல வர்றதுனால ராகு கெட்டவன் கெட்டில் கெட்டிட ராஜன் சொல்றோம் பாத்தீங்களா? ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். சனி பயிற்சியும் ஒன்பது பாக்கியத்துக்கு வரக்கூடியவர். அப்ப பாக்கியத்துக்கு வரக்கூடிய சனி வந்து இவ்வளவு நாளா உங்களுக்கு எடுத்துட்டார்ல, இவ்வளவு நாள கொன்னுட்டார்ல, இவ்வளவு நாள நம்மளை என்னென்னலாம் வச்சு பண்ணிட்டார்ல, அப்ப அதுக்குனுடைய எதிர்ப்பு பலனை பாவகத்தன்மையை மாற்றாமல் உங்களுடைய ஜனனஜாதத்தை எடுத்துக்கொண்டு என்ன தசா பத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த பலனையும் உங்களுக்கு சனீஸ்வரன் கொடுப்பார். கோச்சாரத்துல ரெண்டு பாயிண்ட் தான். லக்னாதிபதியை பாருங்க, லக்னத்துக்கு என்ன தசா பத்தி நடக்குதுன்னு பாருங்க, அடுத்து கோச்சார பலன் பாருங்க, அடுத்து என்ன அந்த கோச்சாரம் நன்மையே தீமையா, அடுத்து வந்து பிரார்த்தனை தான். அப்ப கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு. வடக்கு மூலம் வடக்கு முகமாக இருக்கணும். வடக்கு பேசிங்கல்ல காளி இருப்பா, துர்கா இருக்கும். இதுல முக்கியமா காளிங்கிறது ரொம்ப விசேஷம். காளியை கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வடக்கு முகமுள்ள குரு இருக்குது, வடக்குல குரு இருக்குது, வடக்குல சிவன் கோயில் இருக்குது. சென்னையில கோயம்பேட்டுல இருக்கக்கூடிய இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலங்கள வடக்கு பேசியில் இருக்கிற கோயில் கோயம்பேட்டுல இருக்கக்கூடிய சிவன் கோவில். அப்ப வடக்கு பேசியில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு நவக்கிரகத்துல வடக்குல இருக்குது. அப்படிப்பட்ட வழிபாடுலாம் செய்யும் பொழுது ஒரு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு மகத்தான பயிற்சி அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.